அத்ரீரபத்தியமபிகாங்கிதாஹுதுஸ்தோ தத்தோ மயாஹமிதி யத் பகவான் சதத்தஹ. தனுசு ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சியில் எத்தகையான நன்மைகள் நடக்கப் போகிறது? ஏன்னா உங்க ராசிக்கு வந்து ஐந்து பன்னிரெண்டு கூடையவனாக செவ்வாய் வருகிறார். இப்ப ஐந்துன்னு வரும்போது நமக்கு யோக தசை, செவ்வாய் வந்து யோகம் தரக்கூடியவனாக தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்துட்டு இருக்கிறார். அவர் இப்ப ஐந்து கூடையவன் வந்து ராசில அமர்வது என்பது சிறப்பு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிநாதன் போய் அவருடைய வீட்டில் ஐந்தாம் வீட்டில் அமர்வது என்பது சிறப்பு. ஆக இந்த குரு செவ்வாய் வந்து பரிவர்த்தனம் பெற்று ராசி பரிவர்த்தனை யோகம்னு சொல்வார்கள். மிக விசேஷமானது. ஏன்னா தனகாரகனாகிய குரு பகவான் பூமிகாரகனாகிய செவ்வாயினுடைய பரிவர்த்தனம் என்பது தனம் பூமி பரிவர்த்தனமாகிவிடும். ஆக இந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை இருக்கின்ற காலகட்டம் நல்ல ஒரு வியாபார மிகுதியான ஒரு காலகட்டமாக பொன்னவன பார்வையில செவ்வாய் வர்றதுனால ஏராளமான மாற்றங்கள் வந்து உத்தியோக விஷயத்துல ஆகட்டும், உங்களுடைய இடம் சம்பந்தமா நிலம் சம்பந்தமா நில புலன்களை வாங்குறதுல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். தனுசு ராசி நம்மளுக்கு மிகப்பெரிய இன்னொரு யோகம் என்னன்னா மூணாம் வீட்டிலும் சனி பகவான் அமர்வது முடிச்சூட மன்னன் ஆக்குவார் அப்படின்றது. ஏன்னா கடந்த ஏழரை ஆண்டுகால காலமாக சனி பகவான் ஏழரை சனியில பயங்கரமான கஷ்டங்கள் அனுபவித்த ராசி தனுசு ராசி. இப்ப ஏழரை சனி முடிந்து விட்டது. இப்ப சனி பகவான் மூணாம் இடத்துல தன்னுடைய வலிமாய வலிமையான இடத்துக்கு வந்திருக்கிறார். முயற்சிகள ஸ்தானத்துல சனி வந்திருக்கிறார். ஸோ எடுக்கும் எல்லா வேலைகள்ல வந்து வெற்றி என்பது உறுதியாகிறது. நாலாம் வீட்டுல பாவக்கிரகங்கள் ராகு வந்திருக்கிறார். ஐந்தாம் வீட்டுல ராசிநாதனாகிய குரு வந்திருக்கிறார். ஐந்து கூடையவன் ராசியில் அமர்ந்திருக்கார். ஆக செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகம் பெற்று மிக பிரம்மாண்டமான ராஜயோக காலமாக அமைந்து விடுகிறது. பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை எதிர்பாராத தனவரவு, பூமி சம்பந்தமான வியாபாரங்கள், ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவங்களுக்கு நல்ல வருமானம், உத்தியோகத்துல உயர்வு, விரும்பிய இடம் வந்து டிரான்ஸ்பர் ஆகக்கூடிய நிலை, பல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டாகிற வழி என்பதை காட்டி. அது மட்டும் இல்லாமல் தொழில்ஸ்தானாதிபதி உங்களுக்கு விரயத்தில் இருக்கிறதுனால தொழில் வந்து உத்தியோகத்தில் இப்போ இந்த ரியல் எஸ்டேட் சம்பந்தமாக, மற்ற கமிஷன் சம்பந்தமான தொழில் உள்ளவங்களுக்கு, பேங்கிங் தொழில் உள்ளவங்களுக்கு எதிர்பாராத தனவரவு அதிகமாக கிடைக்கும். சூரியன் செவ்வாய் பார்வையில் குரு இருக்கிறதுனால தை மாதம் பதினஞ்சு அதை ஒன்றாம் தேதி வரை நல்ல விசேஷமான காலகட்டம். பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை கூட எதிர்பாராத தனவரவுக்கு அதிக வாய்ப்பு. ஆக எந்த செவ்வாய் பயிற்சி பயிற்சி என்பது தனுசு ராசி என்பதற்கு எதிர்பாராத பூமி தனலாபம் நிறைய கொடுக்கும். அதிகாரிகளுக்குள்ள ஒத்துழைப்பு கொடுக்கும். மேலதிகாரிகள் ஆதரவுனால் ப்ரமோஷன் பெறுவீர்கள். விரும்பிய இடத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய நிலை.
அது மட்டும் இல்லாமல் தாய் தந்தை வழியே ஏதாவது பூமி, ஏன்னா பூமி ஒன்பதாவது வீ வீடு நமக்கு சூரியன் வீடு சிம்மம். ஸோ அவரும் இங்கே சேர்ந்து இருக்கிறார். அப்போ தந்தை வழியே நமக்கு மிகப்பெரிய ஆதரவு கிடைக்குது. தந்தை வழியே பூமி ஏதாவது நம்ம கொடுத்து கூட அவங்க குரு பார்வையில் இருக்கிறதுனால நீண்ட நாட்டால அப்பா தரேன்னு சொல்லியிருப்பாரு, தரமாட்டாரு. இப்போ கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக அமைந்துவிடும். ஸோ இதன் வழியே பித்ருகள் வழியே நல்ல ஒரு ஆசை கிடைக்கிறது என்பது, பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து விடுதலை என்பது, பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை சுமூகமான தீர்வு என்பது, உத்தியோகத்துல உயர்வு என்பது, குலதெய்வத்தினுடைய அருள் என்பது, குலதெய்வம் கோ கோவில் கட்டுதல் கும்பாபிஷேகம் போன்ற அற்புதமான நிலை. நீங்க ஆச்சரியப்படுவீங்க, எந்த காலகட்டத்துல வந்து பகவான் ராமரை வந்து பட்டாபிஷேகம் இது வருது என்பது, கும்பாபிஷேகம் ராமர் கோவிலுக்கு, ராம் ராம் மந்திருக்கு அப்படி அது விசேஷமா நடக்கிறதுக்கு காரணம் அந்த குருமங்கள யோகம். ஏன்னா பகவான் ஸ்ரீராமாபிரான் ஜாதகத்துல கூட குருமங்கள யோகம் உண்டு. செவ்வாயில செவ்வாய் உச்சம் பெறுகின்ற மகரத்துல குரு பகவான் வந்து கடகலத்துல இருந்து உச்சத்துல வந்து அந்த குருமங்கள யோகம் விசேஷமாக ஏற்படுகிறது. அதனால்தான் ராமாபிரான கல்யாணம் என்பது கூட நமக்கு வந்து குரு பகவான் வந்து ராசியில அமர்ந்துண்டு ஏழாம் வீட்டுன்னு பார்க்கிறார் லக்னத்துல இருந்து. அவர் கல்யாணம் என்பது குருமங்கள யோகம்னா குரு குரு அருளால் அந்த கல்யாணம் நடந்து விட்டதுன்றது ஒரு ராம அதாவது வால்மீகி ராமாயணத்துல ஒரு பொருள். அந்த வகையில விஸ்வாமித்திரர் வழிய அவர் வந்து அவருடைய யஜ்ஞங்களை காக்கிறதுக்காக விஸ்வாமித்திரர் கூட போயிட்டு அங்கே வந்து அரக்கர்களை அவர் கொன்று குவித்து அதுக்கப்புறம் வந்து மாதா சீதா மாதாவை கல்யாணம் பண்ணதாக ஒரு வரலாறு. பாருங்க, கரெக்டாக அந்த குருமங்கள யோகத்துக்கும் அவருடைய ராம மந்திர் நிர்மாணத்துக்கு இப்போ வந்து கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு ஜாதகங்கள் அத்தகையான ஒரு ஒற்றுமை வலிமை உண்டு. அதே குருமங்கள் இல்லாத நேரத்தில் நடக்கலாம்னு நடக்கல. குருமங்கள யோகம் ஏற்படக்கூடிய அந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்குள்ள மிக விசேஷமான விமர்சையாக இந்த ராம் மந்திர் நிர்மாணம் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் சம்பிரோக்ஷண வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக பகவான் அருள் என்பது புனிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அமைந்து விடுகிறது என்பது ஜோதிட ரீதியாக நமக்கு அவ்வளவு அத்தகையான ஒரு பரம சத்தியத்தை உணர்த்துகிறது. அந்த வகையில் நமக்கு இந்த தனுசு ராசினர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை நிச்சயமாக காத்திருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சர்வே ஜனா சுகினோ பவந்தி. சுகி பவ.